Hello friends, welcome to channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். நல்ல உப்பு, உரைப்பு, காரமெல்லாம் தூக்கலாக இருக்கிற மாதிரி ஒரு கத்திரிக்காய் காரக்குழம்பும் அதுக்கு ஒரு பொருத்தமான சைட் டிஷ் உருளைக்கிழங்கு புட்டும் தான். இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோ போகலாம். இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுட்டு அது ஒரு கப் அளவுக்கு நம்ம ஆகிற மாதிரி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புளி தண்ணி ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், நடுத்தரமாக இருக்கட்டும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நடுத்தரமான தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூட 5 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, அரை கப்பு துருவின தேங்காயை சேர்த்துட்டு 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கட்டும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நான் கத்திரிக்காய் 300 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சு கத்திரிக்காய். அதில் அந்த காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு அந்த கேப்பு மாதிரி இருக்க பகுதியை அப்படியே வச்சுருவோம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதை நீங்கள் எப்போ வதக்கி எடுக்க போகிறீங்களோ அந்த டைமில் மட்டும் கட் பண்ணி எடுத்தால் போதும். முன்னாடியே கட் பண்ணிட்டாக்கா ரொம்ப கருத்து போன மாதிரி ஆகிடும். இந்த பக்கம் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 1/4 கப்பு நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் முழுசாக சுருங்கி வெந்து வர தேவையில்ல, கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் கத்திரிக்காய் வதக்குற மாதிரிலாம் இது வதக்கக்கூடாது. இப்போ இதை நாம் அப்படியே எடுத்துருவோம். எந்த பதத்தில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ கத்திரிக்காவெல்லாம் எடுத்தாச்சு. அதே எண்ணெயில் 1 ஸ்பூன் வடகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளை தூவி விட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். 3 காஞ்ச மிளகாவை 2ஆக கிள்ளி போட்டு சேர்த்து அதையும் கலந்தாச்சு. அரை கப்பு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு முழு பூண்டை மெலிசாக கட் பண்ணி சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அப்படியே நல்லா சாஃப்டாக வதங்கி வர்றதுக்கு நம்ம கலந்து விட்டாச்சு. ஒரு கப்பு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ரெடிமேட் சாம்பார் பொடி, 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் போல் சீரகத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம மசாலாலையும் மிளகாத்தூள் சேர்த்து இங்கேயும் சேர்க்குறமேன்னு பார்ப்பீங்க. இது வந்து காரக்குழம்பு, அதனால் கொஞ்சம் காரம் தூக்கலாகவே இருக்கட்டும். அந்த அளவுக்கு காரம் இருக்காது. நம்ம இதில் வந்து ஈக்குவலாக புளி தண்ணி ஊற்றுறோம், தேங்காவும் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் காரம் அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ நம்ம இந்த வதக்கி எடுத்த கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் மசாலா பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லாவே பரட்டி விட்டுக்கலாம். காரக்குழம்புன்னு சொல்லும்போது அதில் புளிப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு நமக்கு காரம் தெரியாது, இது சாப்பிடக்கூடிய காரமாக தான் இருக்கும். இப்போ அந்த மசாலாவை பரட்டி விட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை சேர்த்துட்டு மிக்சி ஜாரை அலசி எடுத்து ஒரு கிளாஸ் அளவு போல் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மசாலாலாம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ, அதாவது மிளகாத்தூளை எந்த அளவு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு அதிகமாகிடுச்சுனாக்கா ரொம்பவும் இதில் அந்த உப்பு உரப்பு காரம்லாம் ரொம்ப குறைஞ்சிரும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டாச்சு. இதை மூடி போட்டு நல்லா அளவு குறைஞ்சி நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இந்த பாருங்கள், நல்லாவே கெட்டியாகி வந்திருக்கு. உங்களுக்கே தெரியும் எந்த அளவு நம்ம தண்ணி சேர்த்தோம்னு சொல்லிட்டு. இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் வெள்ளத்தூளை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டாக்கா நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான கத்தரிக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்கள், ரெண்டே ரெண்டு பீஸ் எடுத்து காட்டுறேன். பார்க்கும்போதே அப்படியே நாக்கில் தண்ணி ஊறும். பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது நம்மளோட கத்திரிக்காய் காரக்குழம்பு. இதை அப்படியே வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு புட்டு பார்க்கலாம். நான் இந்த புட்டு பண்ணுறதுக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி கட் பண்ணி வேக வச்சு எடுத்தாச்சு. இதில் வந்து தண்ணி துளியும் இருக்கக்கூடாது. நல்லா ட்ரையாக தண்ணியை வடிகட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 3 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டு 1/2 ஸ்பூன் உளுந்து 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு 3/4 கப்பு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். இதுக்கு வெங்காயம் இன்னும் சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் போல் நல்லா பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்து அதையும் வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லா பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த சுறா புட்டுக்கெலாம் சேர்க்குற மாதிரி சேர்க்கணும். இதுக்கு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் 1 டேபிள் ஸ்பூன் நல்லா பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் கலந்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்து 1/2 ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இதுக்கு கண்டிப்பாக தண்ணி சேர்க்கக்கூடாது, இது ட்ரையாக தான் இருக்கணும். அப்போ தான் புட்டு பதத்துக்கு இருக்கும். இதில் நீங்கள் மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு புட்டு இப்படி தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டாச்சு. இதை மூடி போட்டு அந்த மஞ்சளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 3-4 நிமிஷம் வச்சுருவோம். இப்போ பச்சை வாசனை போயாச்சு. கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இறக்குனாக்கா நம்மளோட உருளைக்கிழங்கு புட்டும் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இன்னும் உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுனாக்கா பச்சை மிளகா இன்னும் ஒரு 2 கூட நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு புட்டு நம்ம இந்த புளிக்குழம்பு, காரக்குழம்பு மாதிரி பண்ணுற இந்த மீன் குழம்பு இது எல்லாத்துக்குமே ரொம்பவே பொருத்தமான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த பக்கம் கத்திரிக்காய் காரக்குழம்பு பாருங்கள், அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி நல்லா பள பளன்னு சூப்பராக இருக்குது. இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு தயிர் சாதத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பழைய சாதத்துக்கு அடிச்சுக்கவே முடியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு அன்னைக்கு சாப்பிட்டாலும் நல்லாவே இருக்கும். இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராகவே இருக்கும். நம்ம அம்மா பாட்டிங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காரக்குழம்பு புளிக்குழம்பு பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி உருளைக்கிழங்கு புட்டு தான் செய்வாங்க. நீங்களும் இந்த பாரம்பரியமான கத்திரிக்காய் காரக்குழம்பையும் உருளைக்கிழங்கு புட்டையும் செய்து வீட்டில் இருக்கவங்களுக்கு தந்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.